நீங்களும் இந்த ஆப்பை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன Thala Dhoni 1.2 rupees ப்ராஃபிட்டாக இருக்கும். பட் லாஸ் ஆச்சு அப்படின்னா நான் பெட் கட்டின 2 ருபீஸும் லாஸ் ஆகிடும். ஆனால் ஒரு முக்கியமான reason,
Thala for a reason.
இன்ஸ்டண்ட்டாகவே bank அக்கௌண்ட்டில் அமௌண்ட் கிரெடிட் ஆயிடுது.
பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ, அடிக்கடா அவனை.
அதான் நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
Hello viewers, welcome to time review. இந்த வீடியோவில் winzo அப்படிங்கிற ஒரு கேமிங் அப்ளிகேஷன் தான் ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம். இந்த ஆப்பை நீங்கள் பார்த்துக்கலாம் அல்லது யூஸ் பண்ணிட்டு கூட இருந்துக்கலாம். பட் தெரியாதவங்களுக்கு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இதில் ஒரு கேம் விளையாண்டு வின் பண்ணுறோம் அப்படின்னா அதில் மணி ஏர்ன் பண்ணுற மாதிரியான ஒரு அப்ளிகேஷன் தான். உதாரணத்துக்கு ludo, snake ladder, carrom, free fire, rummy, cricket இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் இதில் இருக்கும். ஒரு கேம் விளையாடுறதுனால நமக்கு எப்படி ஏர்னிங் வரும், அவங்களால எப்படி நமக்கு ஏர்னிங்ஸ் கொடுக்க முடியும், இது உண்மைதானா, இதை எப்படி நம்புறது, இந்த ஆப்போடைய ஆக்சுவல் ஒர்க்கிங் ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த ஆப்பை யூஸ் பண்ணி ரிவ்யூ பண்ணி தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ட் இது எல்லாத்தையும் தாண்டி இந்த ஆப்பை நம்ம ரிவ்யூ பண்ணுறதுக்கான ஒரு முக்கியமான reason,
Thala for a reason.
S, இந்த winzo app உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அப்படின்னா இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இல்லை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் நம்ம Thala Dhoni தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பை ப்ரொமோட் பண்ணி அட்வர்டைஸ் பண்ணியிருக்காரு. சார், இதில் என்ன ப்ராப்ளம் இருக்குது? ஒரு செலிப்ரிட்டி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நார்மல் தானே. அந்த மாதிரி தான் நம்ம தலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்புக்கு ப்ரொமோட் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எஸ், உண்மைதான், இதில் இல்லை எந்த ப்ராப்ளமும் இல்லை. இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் அவர் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்மளை ரெக்கமெண்ட் பண்ணுறாரு.
Winzo अब गेम बदल दो। Download from winzogames.com.
நம்ம தலை சொல்கிறத கேட்குறது நம்ம கடமை.
Definitely, definitely.
So அதுக்காக இந்த ஆப்பை இப்போ நாம யூஸ் பண்ணி ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம். இந்த அட்வர்டைஸ்மெண்ட்லேயே ஆப்போடைய ரீடர்ஸ் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் இந்த ஆப் பார்த்திங்கன்னா இன்ஸ்டால் ஆகுது. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக நாம் சைன்இன் பண்ணுற ப்ராசஸ் தான். சைன் அப் பண்ணதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு போனஸாக ஒரு 20 ருபீஸ் கொடுத்துருக்காங்க. இதை நாம் கேம் விளையாடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இதில் பார்த்திங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி கேரம், லூடோ இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் இருக்கும். இது நாம் விளையாடுறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த சைன் அப் போனஸை கொடுத்த அமௌண்ட்டை பார்த்திங்கன்னா விட்ரா பண்ண முடியாது. நம்ம கேம் விளையாண்டு வின் பண்ணுற அமௌண்ட்டை தான் வந்து விட்ராவல் அமௌண்ட்டாக நம்ம விட்ரா பண்ண முடியும். சரி, இந்த போனஸ் அமௌண்ட்டை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கேம் விளையாடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணோம் அப்படின்னா இந்த ஆப்பில் பார்த்திங்க அப்படின்னா கேம்ஸ் விளையாடவே முடியல. அதாவது பிளேயர்ஸ் லோடிங்லேயே தான் இருக்குது ரொம்ப நேரமாகவே. அதாவது இதில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்ககிட்ட ஒரு ப்ரோ வெர்ஷன் ஆப் இருக்குது. அது ஒரு APK ஃபைலாக இருக்கும். ப்ரௌசரில் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ப்ளே ஸ்டோரில் கிடையாது. ஸோ அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி அதில் நீங்கள் விளையாண்டு ஏர்ன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து இன்னொரு ஆப்புக்கு பார்த்தீங்கன்னா ரீடைரக்ட் பண்ணுறாங்க. இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது.
Hey, I've seen this one. I've seen this one.
S, இதுக்கு முன்னாடி ஜூப்பின்னு ஒரு ஆப் நம்ம ரிவ்யூ பண்ணியிருந்தோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா கேமிங் ஆப் தான்.
அதோடைய அட்வர்டைஸ்மெண்ட்லேயும் இதே மாதிரி ப்ளே ஸ்டோரில் ஆப் இருக்குது அப்படின்னு சொல்லி அட்வர்டைஸ் பண்ணியிருப்பாங்க. பட் உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய ப்ரோ வெர்ஷன் ஆப் ப்ளே ஸ்டோர் இல்லாமல் ப்ரௌசரில் இருக்குது, அதை இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி ரீடைரக்ட் பண்ணுவாங்க. அதே சேம் ப்ராசஸ் தான் இந்த winzo ஆப்லேயுமே இருக்குது. இது ஏன் இப்படி ப்ளே ஸ்டோர்லேயே ஃபுல்லாக வச்சிருக்கலாம் இல்லை, ஏன் ஏபிகே ஃபைலை இன்ஸ்டால் பண்ண வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இது வந்து ஒரு கேம்பிளிங் மாதிரியான அப்ளிகேஷன். இது எல்லாம் ப்ளே ஸ்டோரில் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதையெல்லாம் இவங்க ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறது பாசிபிள் இல்லை. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா டம்மியாக ப்ளே ஸ்டோரில் ஒரு ஆப்பை லான்ச் பண்ணி அதிலிருந்து அவங்களுடைய ஒரிஜினல் ஆப்புக்கு யூசர்ஸை கன்வெர்ட் பண்ணுறாங்க. அதாவது எங்களுடைய அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோரில் இருக்குது அப்படின்னு சொல்லி யூசர்ஸை ஏமாற்றி அவங்களுடைய ப்ரோ வெர்ஷன் ஆப்பை யூஸ் பண்ண வைக்கிறாங்க. இப்போ நமக்கு வேறு வழியெல்லாம் அந்த ப்ரோ வெர்ஷன் இன்ஸ்டால் பண்ணி தான் ஆகணும். ஸோ நம்ம ப்ரௌசரில் போய் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா 45 ருபீஸ் சைன் அப் போனஸாக கொடுக்குறதா கொடுத்துருக்காங்க. இப்போ இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா சைன்இன் பண்ணும்போது நாம் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ண அந்த ஃப்ரீ வெர்ஷனில் இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டே கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு கேட்குது. கண்டினியூ கிளிக் பண்ணோம் அப்படின்னா அந்த ஃப்ரீ வெர்ஷனில் இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே இதில் அப்டேட் ஆயிடுது. ஸோ இதை நம்ம இந்த ப்ரோ வெர்ஷன் ஆப்பாக யூஸ் பண்ணிக்க முடியும். பட் இதில் ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சைன் அப் போனஸாக 45 ருபீஸ் கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஃப்ரீ வெர்ஷனில் இருக்கிற 20 ருபீஸ் மட்டும் தான் வந்திருக்குது. ப்ரோ வெர்ஷனுக்கான 45 ருபீஸ் வரலை. இப்போ நம்ம இந்த 20 ருபீஸ் வச்சு தான் விளையாடணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ludo, carrom, free fire, cricket இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கேம்ஸ் இருக்குது. அண்ட் இது எல்லாமே ரெண்டு பேர் விளையாடுற மாதிரி கேம்ஸ் எல்லாமே வந்து winzo மேனியா அப்படின்னும், நிறைய பிளேயர்ஸ் சேலஞ்ச் மாதிரி விளையாண்டு வின் பண்ணுறத டோர்னமெண்ட், வேர்ல்டு வார் இந்த மாதிரியும் இருக்குது. அடுத்தது இதில் எப்படி விளையாடுறது, அதில் நமக்கு எப்படி ஏர்னிங் வருது அப்படின்றத பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு இந்த லூடோ அப்படிங்கிற கேம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் வந்து ரெண்டே பேர் விளையாடுவோம், நாமளும் ஆப்போனண்ட்டு விளையாடுற மாதிரி இருக்கும். ரெண்டு பேருமே ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரி வைஸ் 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபான்னு இருக்குது. பட் நம்ம இதில் எது வேணால் சூஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு நம்ம 2 ரூபா அப்படிங்கிற கேம் கிளிக் பண்ணோம் அப்படின்னா நாமளும் 2 ரூபா பிக் கட்டுவோம், நம்மளுடைய ஆப்போனண்ட்டும் பிக் கட்டுவாங்க. ஸோ இப்படி நம்ம ரெண்டு பேரும் விளையாடும் போது இதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தோத்தவங்களுடைய அமௌண்ட் வின்னிங் கேஷாக கிடைக்கும். அப்போ தோக்கிறவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அவங்க பெட் கட்டுற அமௌண்ட் லாஸ் ஆகிடும். இதே போல தான் இதில் இருக்கக்கூடிய அடுத்த வேர்ல்டு வார், டோர்னமெண்ட், ரேங்கிங்ஸ் இதுலேயும் நாம் விளையாடணும். விளையாண்டு ஜெயிக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஏர்னிங்ஸ் வரும், தோத்துட்டோம் அப்படின்னா அமௌண்ட் லாஸ் ஆகிடும். ஃபஸ்ட்டு winzo மானியில் வந்து நாம் இண்டிவிஜுவலாக நாம் ரிஸ்க் எடுத்து விளையாண்டு நாம் ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அப்படின்றது இருக்கும். மற்ற அந்த வேர்ல்டு வார், டோர்னமெண்ட் இது எல்லாத்துலேயுமே பார்த்திங்க அப்படின்னா மல்டிபிள் பிளேயர்ஸ் விளையாடுவாங்க. இது ஒரு டீம் மாதிரி விளையாண்டு அந்த நம்ம சூஸ் பண்ணிக்கிற டீம் ஜெயிச்சது அப்படின்னா நமக்கு ஏர்னிங் வரும். நம்ம டீம் தோத்துதுன்னா நம்ம பெட் கட்டுற அமௌண்ட் லாஸ் ஆகிடும். ஜென்ரலாக இந்த ஆப்பில் ஆன்லைனில் இருக்கக்கூடிய ரெண்டு பேர், அதாவது நாமளும் நம்மளுடைய ஆப்போனண்ட்டும் ரெண்டு பேருமே ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் பெட் கட்டி கேம்ஸ் விளையாடணும். அந்த கேமில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தோத்தவங்களுடைய அமௌண்ட்டும் சேர்ந்து வின்னிங் கேஷாக கிடைக்கும். இப்படி தான் இந்த ஆப் ஒர்க் ஆகுது. இதுதான் இந்த ஆப்போடைய ஆக்சுவல் ஒர்க்கிங் ப்ராசஸ்.
இது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம ரெஃபர் பண்ணி ஏர்ன் பண்ண முடியும். ஒரு ரெஃபருக்கு இல்லை 50 ருபீஸ் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணுற மூலமாக 50 ருபீஸும் ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக 2.5% கமிஷனும் இதில் ஏர்ன் பண்ணலாம். இந்த மாதிரி இதில் நம்ம கேம்ஸ் விளையாடுறது மூலமாகவும் ரெஃபர் பண்ணுற மூலமாகவும் மொத்தமாக ரெண்டு மெத்தட்ஸில் மணி ஏர்ன் பண்ண முடியும். சரி, அடுத்தது இப்போ ஏர்ன் பண்ண அமௌண்ட் எப்படி வித்ட்ரா பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வாலெட் அப்படின்ற கிளிக் பண்ணோம் அப்படின்னா இதில் அன்பிளேடு போனஸ் வின்னிங்ஸ் அப்படின்னு சொல்லி 3 இருக்கும். இந்த வின்னிங்ஸை மட்டும் தான் நம்ம வித்ட்ரா பண்ண முடியும். வித்ட்ரா கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய payment details, payment address and அமௌண்ட்டை சூஸ் பண்ணிவிட்டு வித்ட்ரா கிளிக் பண்ணோம் அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாகவே பேங்க் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் கிரெடிட் ஆயிடுது. ஸோ பேமெண்ட் இல்லை, எந்த ப்ராப்ளம் இல்லை. பட் நான் வித்ட்ரா பண்ணுற அமௌண்ட்டில் கமிஷன் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லி ஒரு 5% சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த அமௌண்ட் போக பேலன்ஸ் இருக்கக்கூடிய அமௌண்ட்டு தான் நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகுது. இப்போ நம்ம இந்த ஆப்பை யூஸ் பண்ணி இதில் ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணுறதையும் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் என்ன, நாமளும் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி இன்னும் பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அப்புறமா டிசைட் பண்ணுங்கள். Because இது வரைக்கும் நம்ம இந்த ஆப்பை யூஸ் பண்ணி மட்டும் தான் பார்த்துருக்கோம். இனிமே தான் நம்ம இந்த ஆப்பை ரிவ்யூ பண்ண போகிறோம். ரிவ்யூவை இந்த ஆப்போட அட்வர்டைஸ்மெண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோமே. இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய ஆப் ப்ளே ஸ்டோரில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. பட் ரியாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் இருக்குது இவங்களுடைய ஒரு டம்மி ஆப். அதில் நீங்கள் ஏர்ன் பண்ண கூட முடியாது. ஒரிஜினல் ஆப் பார்த்தீங்க அப்படின்னா ஏபிகே ஃபைலாக ப்ரௌசரில் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த ப்ளே ஸ்டோருக்கு ஆப்புக்குள்ளே போனீங்க அப்படின்னா அங்கே தான் ரீடைரக்ட் பண்ணும். அதாவது ப்ளே ஸ்டோரில் இல்லாத அவங்களுடைய ஆப்பை யூஸ் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக டம்மியாக ஒரு ஆப் ப்ளே ஸ்டோரில் வச்சு மக்களை ஏமாற்றி யூஸ் பண்ண வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் இந்த ப்ளே ஸ்டோரில் இருக்கிற ஆப்பில் வந்து சைன் அப் போனஸ் ஒரு 20 ருபீஸ் கொடுப்பாங்க. பட் அதை நம்ம வித்ட்ரா பண்ண முடியாது, ப்ளே பண்ண முடியாது. சரி, ப்ரோ வெர்ஷன்லையாவது யூஸ் பண்ணலாம் அப்படின்னு அங்கே போனோம் அப்படின்னா வெப்சைட்டில் 45 ருபீஸ் சைன் அப் போனஸாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பட் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சைன் அப் போனஸாக ஃப்ரீ வெர்ஷனில் வந்த அமௌண்ட்டு தான் வந்திருக்கும். இதில் சொன்ன அமௌண்ட் நமக்கு வந்திருக்காது. சரி, வந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம விளையாடலான்னு ப்ளே பண்ணோம் அப்படின்னா இதில் வந்து பெட் கட்டி தான் விளையாட போகிறோம். நாமளும் நம்மளுடைய ஆப்போனண்ட்டும் பெட் கட்டி விளையாடுவோம். அப்படி பெட் கட்டுற அமௌண்ட்டில் நம்ம வின் பண்ணோம் அப்படின்னா வர அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பெட் கட்டின அமௌண்ட்டுக்கு ஈக்குவல் இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது, அதோட கம்மியாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு 2 ரூபா பெட் கட்டி ஒரு மேட்ச் விளையாடுறோம் அப்படின்னா நாமளும் நம்மளுடைய ஆப்போனண்ட்டும் ஆளுக்கு 2 ரூபான்னு 4 ரூபா பெட் கட்டியிருப்போம். ஸோ இப்போ வின்னிங் அமௌண்ட்டாக நமக்கு 4 ரூபா வரணும். பட் வர்றது பார்த்தீங்க அப்படின்னா 3.2 ரூபா தான் வரும். அதாவது நம்ம வின் பண்ணோம் அப்படின்னா 1.2 ருபீஸ் ப்ராஃபிட்டாக இருக்கும். பட் லாஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம பெட் கட்டின 2 ருபீஸும் லாஸ் ஆகிடும். எதுக்கு காரணம்னா இந்த மேட்சை கண்டக்ட் பண்ணுறதுக்காக பிளாட்ஃபார்ம் ஃபீ அப்படின்னு சொல்லி சார்ஜ் பண்ணுவாங்க. அது பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குமே கலெக்ட் பண்ணுவாங்க. அந்த அமௌண்ட் போக மீதி இருக்கக்கூடியதான் பார்த்திங்க அப்படின்னா வின் பண்ணுறவங்களுக்கு ப்ராஃபிட்டாக வரும். இது இதில் கூடிய எல்லா கேம்ஸுக்கும் அதில் இருக்கக்கூடிய எல்லா பெட்டிங் அமௌண்ட் வேரியண்ட்டுக்கும் இது பொருந்தும். இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம ஆல்ரெடி ஜூபி ஆப் ரிவ்யூ பண்ணும்போது சொல்லியிருக்கோம். அந்த ஜூபி ஆப்பும் இந்த winzo ஆப்பும் ஆல்மோஸ்ட் சேம் ப்ராசஸ் தான். அதில் கேம்ஸ் கம்மியாக இருக்கும், இதில் கேம்ஸ் அதிகமாக இருக்கும். But game working process, platform charges இது எல்லாமே ரெண்டு ஆப்லேயுமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
10 ரூபாய் இருக்குன்னா ஒரு மேட்ச் ஜெயிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 17 ரூபாய் வரும். அகைன் இன்னொரு மேட்ச் தோக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 10 ரூபாய் லாஸ் ஆகும். இப்போ நீங்க ரெண்டு மேட்ச் விளையாண்டீங்க, ஒரு மேட்ச் ஜெயிச்சிங்க, ஒரு மேட்ச் தோத்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட 7 ரூபாய் தான் இருக்கும். உங்களுடைய கேபிட்டல் 3 ரூபாய் குறைஞ்சிருக்கும். இது நீங்க ரெக்கார்ட் பண்றதுக்கு இன்னொரு மேட்ச் நீங்க ஜெயிச்சாதான் ரெக்கார்ட் பண்ண முடியும். அதாவது மூணு மேட்ச் விளையாடுறீங்கன்னா அதுல கண்டிப்பா ரெண்டு மேட்ச் ஜெயிச்சே ஆகணும். அப்பதான் நீங்க இன்வெஸ்ட் பண்ண கேபிட்டல் அமௌண்ட்டே காப்பாற்ற முடியும்.
இதையும் தாண்டி இதில் போனஸாக வரக்கூடிய அமௌண்ட்டை மட்டும் வச்சு நீங்கள் கேம் விளையாண்டு ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணிக்கிட்டு போகிறீங்க அப்படின்னாலோ, அல்லது அதில் ப்ராஃபிட் ஏர்ன் பண்ண முடியல, அந்த போனஸ் அமௌண்ட்டு ஃபுல்லாக லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதோட அந்த ஆப் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் போனஸ் அமௌண்ட் லாஸ் ஆன என்ன, நமக்கு தான் விளையாண்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஓன் அமௌண்ட் இதில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல தான் ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் ஜஸ்ட் கேமாக தான் விளையாண்டுருப்பீங்க. ஏன்னா அது உங்களுடைய அமௌண்ட் கிடையாது, போனஸ் அந்த அமௌண்ட். பட் உங்களுடைய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணும்போது ப்ராஃபிட் எடுக்கணும் அப்படின்றக்காகவே நீங்கள் எமோஷனலாக விளையாடுவீங்க. அப்படி விளையாடும்போது உங்களுடைய அமௌண்ட் லாஸ் ஆகிடும். ஸோ எகைன் என்ன பண்ணுவீங்கன்னா விட்ட அமௌண்ட்டை பிடிக்கிறதுக்காகவே எகைன் மணி இன்வெஸ்ட் பண்ணி திரும்ப திரும்ப விளையாடுவீங்க. இது ஒரு செயின் ப்ராசஸ் மாதிரி போயிட்டே இருக்கும். ஃபைனலாக அது உங்களுக்கு அடிக்ஷனாக மாறது மட்டும் இல்லாமல் உங்கள்ட்ட இருக்கிற மொத்த பணத்தையும் அதை லாஸ் ஆக்கிடும். இதை நாம் தவிர்க்கணும் அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே ஒரு விஷயத்தை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நமக்கு போனஸாக வர அமௌண்ட்டை வச்சு நம்மளால் ப்ராஃபிட் பார்க்க முடியலை அப்படின்னா நாம் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டில் மட்டும் நம்மளால் எப்படி ப்ராஃபிட் பார்க்க முடியும்? இந்த ஒரு விஷயத்தை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாலே போதும். மேக்ஸிமம் இந்த போனஸ்லேயே நம்மளுடைய ப்ராஃபிட்டோ லாஸோ அதோட நம்ம இந்த ஆப்பை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். நம்மளுடைய ஓன் அமௌண்ட் லாஸ் ஆகிற அளவுக்கு போக வேண்டியதில்லை. அப்போ இந்த ஆப்பில் நாம் ப்ராஃபிட் பார்க்கவே முடியாதா அல்லது ஏர்ன் பண்ணவே முடியாதா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இதை நான் முன்னாடியே சொன்னதான். அதாவது 3 மேட்ச் விளையாடுறோம் அப்படின்னா அதில் கண்டிப்பாக 2 மேட்ச் ஜெயிச்சா மட்டும்தான் நாம் இன்வெஸ்ட் பண்ண கேபிட்டலையே காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படின்ற போது நீங்கள் 3 மேட்ச் விளையாடுறீங்கன்னா அது 3மே ஜெயிச்சா மட்டும்தான் ஓரளவுக்கு ப்ராஃபிட் எடுக்க முடியும். அப்போ எல்லா மேட்சும் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எல்லா மேட்சும் தோக்க வேணால் முடியுமே தவிர ஜெயிக்க முடியவே முடியாது. அப்போ யார் தான் இதில் ப்ராஃபிட் எடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இங்கே கேம் விளையாடுற நீங்களோ அல்லது ஆப்போனண்ட்டோ 2 பேருமே இங்கே வந்து ப்ராஃபிட் எடுக்க போகிறது கிடையாது. இங்கே 2 பேர்த்த விளையாட வச்சு பிளாட்ஃபார்ம் ஃபீ சார்ஜ் பண்ணுற இந்த அப்ளிகேஷன் தான் அதிகமாக ஏர்ன் பண்ணுவான். அதுக்கான எவிடன்ஸ் தான் இது. அதாவது winzo ஆப்புடைய ஃபினான்ஷியல் இயர் 2023 ரெவன்யூ பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 674 கோடி ரூபாய்.
அடேங்க அப்பாடி அப்பா.
எஸ், நம்மளை விளையாட வைக்கிறது மூலமாக இந்த ஆப்பு தான் அதிகமாக சம்பாரிச்சிட்ருக்கு.
இதெல்லாம் மக்களை ஏமாத்தி சர்க்காரை ஏமாத்தி லஞ்சமா வாங்கி சேர்த்ததுதான் உறுதிப்படுத்தி இருக்கேன். இதை ஒத்துக்கிட்டு நீங்க கையெழுத்து போடுங்க.
ஒத்துக்கிட்டு கையெழுத்து போடணுமா?
இதுக்கு மேலேயும் இந்த ஆப்பை நான் யூஸ் பண்ணி தான் ஆவேன் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நாம் இந்த ஆப்பை ரிவ்யூ பண்ணலான்னு டிசைட் பண்ணதுக்கான மெயின் ரீசன் Thala தோனியோட இந்த winzo அட்வர்டைஸ்மெண்ட். அதில் நீங்களும் இந்த ஆப்பை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன Thala Dhoni இந்த ஆப்பை அவர் யூஸ் பண்ணிட்டு இருப்பார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்கள்.
புரியுதா? புரியுது. புரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்க, கரெக்டா இருந்துக்க.
சரியா? அந்த பிள்ளை லைட்டா இடுப்பு பிடிச்சிக்கிறதுக்காக உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏடா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறோம். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திப்போம். நன்றி.